ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வெள்ளிமலை ஆண்டவரை பார்க்க நம்ம என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இது வந்து ட்ரெக்கிங் பண்ணி தான் இந்த படிக்கட்டு வழியாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு ட்ரெக்கிங் பண்ணி, எந்த அளவுக்கு இருக்குது எப்படி இருக்குன்னு தெரில. நம்ம ஆண்டவரை தரிசனம் செய்கிறதுக்கு, அது சிவனை தரிசனம் செய்கிறதுக்கு ஒரு புண்ணியம். எப்படி இருந்தாலும் நம்ம போய் தரிசனம் செஞ்சு தான் நம்ம வர போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெள்ளிமலை ஆண்டவர் திருக்கோவில் ஆர்ச் இது. இது ரொம்ப அழகாக சித்தர்கள் வழிபட்ட பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து விசேஷ காலம்னா டோக்கன் வாங்கிட்டு தான் போகணும் மாட்டுக்கு. இந்த மலை பார்த்திங்கன்னா சித்தர்கள் வாழும் பூமி, தயவு செய்து காலணிகள் இங்கே கழட்டவும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாங்களும் அது மாதிரி தான் செஞ்சுருக்கோம். ஏன்னா சிவன் கோயிலுக்கு போகிறப்ப காலடி கீழே விட்டுட்டு போகிறது ரொம்ப நல்ல விஷயம். வெறுங்கால் நடந்தால் தான் அந்த சிவபெருமான் நம்மளுக்கு அருள் புரிவார். வாங்க இப்படியே நம்ம இப்போ தரிசனம் செய்யலாம். இந்த வழியாக நம்ம படி ஏற போகிறோம், ஏறிக்கிட்டு இருக்கோம். அடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெக்கிங் பண்ணி கொஞ்சம் தூரம் படி ஏறி வந்துட்டோம். ஒரு பெரிய மலைன்னு சொல்கிற சொல்லாட்டி கூட ஓரளவுக்கு சவாலான மலையாக தான் இருக்க மாட்டேங்குது. ஒரு ஏத்தமாக படிகள், அதாவது இங்கே இருக்கிற ப கல் மண்ணை வச்சு படி மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இப்போ அதில் தான் நம்ம ட்ரெக்கிங் பண்ணி போயிட்டுருக்கோம். உங்களுடைய பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு தடம் இருக்குது அப்படின்ட்டு. ஒரு சவாலான ட்ரெக்கிங் பயணம் தான் இது. வாங்க இன்னும் கொஞ்சம் கிட்ட போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி தான் நம்ம வயசு தம்பி வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காப்புல. இங்கே இருக்கிற காட்சி முன்னெல்லாம் பார்த்துக்கிட்டே வாங்க பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிறுமலை வெள்ளிமலை சிவன் கோயில் வந்து பலருக்கும் தெரியாமல் இருக்குது. பிரதோஷ காலில் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும் அப்படின்ட்டும் தோணுது. அது எந்த அளவுக்கு உண்மை, இந்த வரலாறு என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயில் இடையிலே வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் ஆ இல்லை என்ன அப்படின்ட்டு தெரில. பார்க்க ஆஞ்சநேயர் மாதிரி ரெண்டு சைடும் இந்த தூக்கு வச்சு தூரி கொண்டு போவாங்களே அந்த மாதிரி ஒரு அமைப்பில் சிலை வச்சுருக்காங்க. என்ன தெய்வம் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்து இப்படியே நம்ம மறுபடியும் ட்ரெக்கிங் பண்ணலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது ராமாயண காலத்தில் லட்சுமணனுக்கு போரில் அடிபட்டு உயிர் போகிற நிலையில விபீஷணனால் சஞ்சிமலை கொண்டால்தான் லட்சுமணனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னது ஒரு வரலாறு. அதன்படி ஹனுமார் போய் சஞ்சிமலை தூக்கிட்டு வர்றப்ப, அதாவது மேல் பகுதி வந்து, அதாவது தலைப்பகுதி வந்து நம்ம தலைமலையில் விழுந்ததுனால அது தலைமலை சஞ்சீவராயன் பெருமாள். இங்கே அதுலேருந்து ஒரு சிறு பகுதி இங்கே விழுந்ததுனால இங்கே சிவன் சன்னதி அப்படிங்கிற ஒரு மலை, வெள்ளிமலை அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. அதை நம்ம இப்போ பார்க்க போயிட்டுருக்கோம். பேசுகிறப்ப தெரியும் ரொம்ப மூச்சு வாங்குது. தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குது. ஒரு ஆள் உட்காந்து தவம் செய்யலாம் மாட்டேங்குது, அந்த அளவு இருக்குது. ஆனால் என்னவோ ஒரு விலங்குகள் பறித்து வச்சுருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம தலைமையில் வந்து சஞ்சீவராயன் பெருமாள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி இங்கே, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் அ அகத்தியர்புரம் அப்படிங்கிற ப கிராமத்தில் வெள்ளிமலை ஆண்டவர் சிவன் கோயிலுங்க. அங்கே வந்து பெருமாள் கோயில், இங்கே சிவன் கோயில். அங்கே அது சஞ்சி மலையை தூக்கிட்டு வந்து அவன் சிறு பகுதி இங்கே கீழே வந்தனால இங்கே சஞ்சி மலைன்னு அது சொல்ல சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வெள்ளிமலை ஆண்டவர்னு சொல்லி சிவன் கோயில் வச்சுருக்காங்களாம். அதை சொன்ன அடையாளமாக இந்த பில்லு தான் அந்த சஞ்சி ராயன் பில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. இது காஞ்ச புல்லை எடுத்து அப்படி கையில் கசக்கி மோந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வாடை வரும். அது ஓமா வாடைன்னு சொல்லலாம், எப்படின்னு தெரில. ரொம்ப அழகாக இருக்கும். வாசனத்தை கண்டுபிடிச்சிடலாம். இது மாதிரி வரலாற்று ஆன்மீக சம்மந்த சேனலு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்து பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த ஒரு காட்சி முனையை பார்க்க ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இங்கேருந்து அந்த காட்சி முனை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். வியூ பாயிண்ட்டு ரொம்ப மூச்சு வாங்குது. நான் பின்னாடி பாருங்கள், வைத்திஸ் தம்பி வீடியோ எடுத்து வந்துட்டு இருக்காப்புல. ரொம்ப நாள் கழித்து ட்ரெக்கிங் பண்ணவும் ரொம்ப தம்மு வாங்குது. தடம்லாம் பாருங்கள், நம்ம தலைமையில் பார்த்ததோட நல்லா கொஞ்சம் செந்து உட்காந்து தான் தடம் இருக்குது. இதில் ட்ரெக்கிங் பண்ணி போகிறது தான் சவாலான விஷயமா இருக்குது. இப்போவே மூச்சு வாங்குது. கிட்டத்தட்ட நம்ம பாதி தூரம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். மக்களோட குரல் கேட்குது. வாங்க கிட்ட போயிட்டு என்ன இருக்குது, அடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பகுதியில் சஞ்சீவ் புல்லு நிறையா இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக பிரம்மாண்டமாக இருக்குது. கண்ணை கவர்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இயற்கை அழகு பார்க்கவே அழகு அழகு தான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே கீழே இருந்து வந்த அந்த கிராமம், அதாவது அகத்தியர்புரம் கிராமம் தெரியுது பாருங்கள். அங்கேருந்து அந்த வழியாக தான் நம்ம இப்போ ட்ரெக்கிங் பண்ணி வந்தோம். வியூ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சவாலான விஷயமாகவும் இருக்குது. ஒரு மனசுக்கு அமைதியவும் ஒரு நிம்மதியவும் கொடுக்கக்கூட மலையாக இந்த வெள்ளிமலை ஆண்டவர் இருக்கிறாரு. ஒரு ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது. கண்டிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வெள்ளிமலை ஆண்டவர் வந்து தரிசனம் செய்யுங்க. அதான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலை வந்து பேருக்கு தான் சிறுமலை, ஆனால் ஒரு சவாலான ஒரு விஷயமா தான் இருக்குது. இங்கேருந்து அந்த காட்சியெலாம் பார்க்க ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம வந்த அகத்தியர்புரம் கிராமம் அது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலை கூட அங்கே தெரியுது தூரத்தில். அது இன்னும் கொஞ்சம் கிளியராக எடுக்கலாம். வாங்க இன்னும் மேலே போயிட்டு அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இந்த வழியாக தான் நம்ம இன்னும் ட்ரெக்கிங் பண்ண போகிறோம். நம்ம வெள்ளிமலை ஆண்டவரை தரிசனம் செய்ய போகிறோம். வாங்க இன்னும் எப்படி இருக்குது கிராமம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம வயசு தம்பி முன்னாடி போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. மக்கள் மேலேருந்து வந்துட்டுருக்காங்க, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு சிவன் சிலை வச்சுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு தெரில. வாங்க கிட்ட போயிட்டு பா காமிக்கிறேன் உங்களுக்கு. எங்கே போனாலும் அந்த என்ன சொல்கிறது, பாறைகள் இடுக்கில் தான் ஏறி போகிற மாதிரி இருக்குது. எந்த சைடு இருக்குது அப்படின்ட்டு தெரில. இன்னும் கிட்ட போகணும், மேலே ஏறணும் மாட்டுது. எந்த அளவுக்கு இருக்குது போகுது அப்படின்னு தெரியல. அம்மாடி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ஒரு வழியாக அங்கே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு சிவலிங்கம் ரொம்ப பிரம்மாண்டமாக, சிலை வந்து சின்னதாக இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அழகு ரொம்ப அற்புதமாக பெருசாக இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ மலை வெடுப்பில், அதாவது விளிம்பில் இந்த சிவபெருமான் இங்கே அமைச்சிருக்காங்க. எதுக்காக இங்கே அமைச்சிருக்காங்க அப்படின்ட்டு தெரில. ரொம்ப அழகாக ஆச்சரியம் மூட்டக்கூடிய அளவில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிவலிங்கத்திலிருந்து நம்ம அந்த காட்சி முனை பார்க்க சும்மா வேற லெவலில் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்திருக்கீங்களா? அதாவது ட்ராவல் செஞ்சு வந்திருக்கீங்களா? இங்கேருந்து அந்த காட்சி முனை பார்க்க அந்த ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்க. பார்க்க பார்க்க நம்ம பார்த்துட்டு இருக்கணும் போல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கே மேலே வெள்ளிமலை ஆண்டவர் சிவபெருமான் அங்கே இருந்தது. இங்கேருந்து அந்த பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
ரொம்ப அழகாக அற்புதமாக பார்க்க பார்க்க கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும் போல் இருக்குது. இங்கேருந்து பார்க்க அந்த கொடைக்கானல் மலை, கொன்றங்கி மலை, இந்த மாதிரி பல மலைகள் வந்து தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அந்த மலை விளிம்பில் பாருங்கள், எவ்வளோ ஆபத்தான இடத்துல சிவபெருமான் இருக்காருன்ட்டு பார்த்தா உங்களுக்கு தெரிய வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம ஒரு
பார்க்க என்ன சொல்ல, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பார்த்தீங்களா இவ்வளோ சூப்பராக இருக்காரு பாருங்க. இங்கேருந்து அந்த காட்சி முன்னெல்லாம் பார்க்கறது கூட அவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்க. இவ்வளோ இந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இது மாதிரி இடத்துல நீங்கள் வந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் படிக்கட்டும். இது வரைக்கும் கொஞ்சம் தந்தரையாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ட்ரெக்கிங் பண்ணி படிக்க வழியாக ஏறப்போகிறோம். கிட்டத்தட்ட கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம வைத்தியஸ்தம்பி தான் முன்னாடி போயிட்டுருக்காப்புல. வாங்க அடுத்து போகலாம். நம்ம கீழேருந்து அந்த வழி ஏறின படிக்கட்டு பாருங்க. செந்தூக்கம் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த காட்சியை பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அந்த மலை தொடர, அதாவது அந்த காட்சி முனையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த மலைகளை உரசிட்டு அந்த மேகங்கள் போகிறத பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தூரத்தில் அங்கே தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா கொன்றங்கி மலை, ரெங்க மலை, இது மாதிரி பல மலைகள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து போய் அதை வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். ரொம்ப அழகாக இருக்குது அங்கேருந்து காட்சி முனை பார்க்குறதுக்குலாம். கொடைக்கானல் மலை இங்கே மலை தொடர்ச்சியாக அங்கே தெரியுது. உங்களுக்கே பார்த்தா தெரியும். இந்த கிராமம்லாம் மேலேருந்து பார்க்க வியூ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து கோயில் கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம மறுபடியும் ட்ரெக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்கள் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. வேண்டு ஒரு தடவை வேண்டுதலை வச்சு கல்லை அடுக்கி வச்சுட்டு போனால் அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியிலேருந்து அந்த காட்சி முனை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தேனி, திண்டுக்கல், கம்பம், கொடைக்கானல் மலைத்தொடர், இந்த மாதிரி நிறைய மலைத்தொடர் தெரியுது. அந்த காட்சியை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க அடுத்த வெள்ளிமலை ஆண்டவரை இந்த சிவனை தரிசனம் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விளக்கேற்ற மாதிரி ஒரு ம ஒரு கூடாரம் ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலையில் எப்படி அந்த தீபம் ஏற்றுவாங்களோ அது மாதிரி இங்கே ஏற்றுவாங்களாட்டுக்கு. இங்கே இருந்து அதாவது இந்த வெளிச்சம் வந்து கீழே கீழே இருக்க அந்த அகத்தியர் போகிற வரைக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப அந்த பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கே ஒரு டவர் ஒன்று தெரியுது பாருங்க. வைத்திய தம்பி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காப்புல. நம்ம வந்து அகத்தியர்புரம் மேலேருந்து அந்த அகத்தியர்புரத்தை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழேருந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அந்த மலை வந்து கொன்றங்க மலை எப்படி இருக்குதோ அது மாதிரி இங்கே வந்து வெள்ளி வெள்ளி மலை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வேண்டி இதற்காக மரத்தில் இது என்ன மரம் அப்படின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக வேண்டி அங்கங்கே கல் கட்டி தகுடு இந்த மாதிரி வச்சோட நிறையா கட்டியிருக்காங்க. இங்கே வந்து விளக்கேற்ற அந்த கொடிக்கம்பம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க. அதாவது இந்த வெள்ளிமலை கோயிலுக்கு பேக் சைடு ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க அடுத்து இங்கேருந்து அந்த காட்சி முனை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டு, அதாவது வெள்ளிமலை ஆண்டவர் கோயில் பக்கத்தில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டு, திக் ஃபாரஸ்ட்டு, ஒரு சஞ்சீவி பில்லு நிறைஞ்ச ஒரு ஃபாரஸ்ட் காடு. அந்த மலை உச்சியில் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. அதுதான் இந்த காட்சி பார்க்க அழகாக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு இடமும் அதை பார்க்க எங்கே பார்த்தாலும் அந்த சஞ்சி பில்லு தான் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பகுதிக்கெலாம் நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். இங்கேருந்து அந்த காட்சி முன்னெல்லாம் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு இடமும் பார்க்க பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிமலை ஆண்டவர் சிவபெருமான தரிசனம் செஞ்சுட்டு அடுத்தது இங்கே காட்சி முன்னே இருக்கிற அந்த பார்க்க அந்த வியூ பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அந்த பார்க்கறதுக்கு ரொம்ப பார்க்க அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. இருந்து பார்த்தா இந்த சுற்று வட்டாரத்தில் எத்தனை மலைகள் இருக்கோ அது எல்லாமே இருக்குது பாருங்கள். பார்க்கறது பேக் சைடு உங்களுக்கு தெரியும். கொடைக்கானல் மலை, கொன்றனிங்க மலை, பன்றி மலை, இது மாதிரி பல மலை மூடுகள் தெரியுது. அந்த மலை மூடலில் மேகங்கள் சுழந்து தவழ்ந்து தவழ்ந்து போகிறத பார்க்கவே பார்க்க கண்குள்ள காட்சியாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து எப்படி இருக்குது என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தம்பி வைத்தீஸ் தம்பி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காப்புல. இங்கேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல பாருங்க டவர், அதாவது காட்சி ஏறி நின்று அந்த காட்சி முன்னெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அது தெரியுங்களா என்னன்னு தெரியல உங்களுக்கு. ரொம்ப அழகாக எங்களுக்கு தெரியுது, கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல. அதே மாதிரி இங்கேருந்து அந்த மலை முகடுகள்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது. வாங்க இன்னும் கிட்ட போய் கூட கொஞ்சம் காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அங்கே சிவன் கோயிலில் ஒருத்தர் ஒரு முனிவர்னு சொல்லலாம், சித்தர்னு சொல்லலாம், ஒருத்தர் சொன்னார், ஈவினிங் டைமு அல்லது காலையில் காட்டெருமை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காட்டெருமை வந்து அவங்கள்ட்ட வந்து உணவு வாங்கி சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. குரங்குகளும் வருமாவாம். எந்த அளவுக்கு அது உண்மை அப்படின்னு தெரில. அந்த அளவுக்கு பழையிருக்காரு, எங்கள்கிட்ட வந்து பழையிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் தனியாக ஒன்று வச்சுருக்காங்க. இது என்ன அப்படின்ட்டு தெரில. பார்க்க அந்த கல்லுகள்லாம் அடுக்கி சிவலிங்கம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே ஒரு தனியாக ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காரு. அது சிறு சிறு கல்லெல்லாம் அடுக்கி வச்சு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க. இது யாரால் உருவாக்கப்பட்டதுன்னு தெரில, இருந்தாலும் அருமையாக அழகாக இருக்குது. வந்தீங்கன்னா இதையும் தரிசனம் செய்யுங்க சிவபெருமானை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இங்கேருந்து அந்த ஒரு காட்சி முனை பார்க்கறதுக்கு, அதே வியூ பாயிண்ட்டை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மலைகள் வந்து மேகம் தொட்டுட்டு போகிறத பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். இது என்ன மலை அப்படின்னு தெரில. இந்த சைடு இங்கிட்டு வந்து கொடைக்கானல் மலை தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை அந்த வாடிப்பட்டி, அதாவது மதுரையை சுற்றி உள்ள கிராமம், அந்த மலையெல்லாம் தெரியுது பாருங்கள். ரொம்ப பார்க்க அழகாக சூப்பராக இருக்குது. பார்க்க பார்க்க நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிளைமேட் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. மேலே கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வெள்ளிமலை ஆண்டவன் தரிசனம் செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வர வேண்டியதாக இருக்குது. கிட்ட வந்துட்டோம்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இங்கே ஒரு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று வச்சுருக்காங்க சிலை வடிவத்தில். ரொம்ப அழகாக நாகா சிற்பம், நாகர் நாகராஜோட சிற்பம் வச்சுருக்காங்க பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த கண்டிப்பாக இந்த பிள்ளையாரை தரிசனம் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயில்கிட்ட வந்துட்டோம் சிவபெருமான தரிசனம் செய்ய. இது வந்து மெயின் என்ட்ரன்ஸு, அதாவது கோயில் மேலே உச்சியில் வந்து இப்படி ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. சிவன் மணியெல்லாம் வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே முருகன் கோயில் ஒன்று இருக்குது. ஒரு செட்டு போட்டு தான் வச்சுருக்காங்க. முருகனோட சன்னதி, மயில் வாகனம், முருகன் வழிபடத்தில் இருக்கிறாரு. இருக்கிற இருக்கார், ரொம்ப அழகாக இருக்கார். முருகனை யாரா பிடிக்குமா கண்டிப்பாக மறக்க மாசத்தில் கோவிந்தா முருகா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளிமலை ஆண்டவர் தரிசனம் செஞ்சு இங்கே பாருங்க, பலிபீடம், நந்தி பகவான்.
நான் பெரிய ரவுடி மாதிரி இருந்தேன் ஒரு இருபத்தேழு வயசு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரிஷிகள் சித்தர்கள் பார்த்து பார்த்து தான் இதெல்லாம் நம்ம பிறக்கும் போது வர்ற நேரத்துல என்ன வரத்தை வாங்கிட்டு போறோமோ அதுதான் நடக்கும்.
இங்கே தான் நம்ம அந்த சிவனோட ஒரு சிலை வச்சுருக்காங்க.
நீ நீ
இந்த மரம் பார்த்தீங்கன்னா கருநெல்லி மரம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
மனவியாதிக்கு மருந்து இல்லை, மனவியாதிக்கு மருந்து இல்லை, மனசுதான் மருந்து.
ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்கார். இவ்வளோ உயரத்தில் வந்து இந்த வெள்ளிமலை ஆண்டவர் சிவன் பெருமான் இருக்கு உட்காந்துருக்காரு, அமைஞ்சிருக்காங்க.
அவங்க சொல்றது ஜாதகம் எழுதலாம். ஜாதகம் எப்படி? இது அகஸ்தியர்புரம், சிறுமலை அகஸ்தியர்புரம் என்னும் இந்த ஊரில் மகிமைகள். இந்த ஊர்ல வந்து அகஸ்திய முனிவர்கள், தேரகர், கோரக்கர் எல்லாம் வந்து இந்த மலையில முருகன் கோயிலுக்காக நவப்பாசனம் உருவாக்குறதுக்காக இந்த மலையில வந்து தங்கியிருந்து அவங்க வந்து இந்த மலையை உருவாக்கி வெள்ளிமலை இது பேரு. இந்த கற்கள் எல்லாம் வெள்ளி சம்பந்தப்பட்ட அந்த இதெல்லாம் இருக்கு. அதனாலதான் இந்த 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 கோயிலுக்கு வந்து அகஸ்தியர்புரம்னு பேர் வந்தது. இது பழனி முருகன் முருகனுக்காக நவப்பாசனம் உருவாக்குறதுக்காக தான் தேரக்கர், கோரக்கர் எல்லா முனிவர்களும் வந்து இங்க ஆண்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி வந்து இந்த ஊரு மடமா இருந்திருக்கு, தாசுலவாரம் மடம்.
அந்த ஊரே ம் ம் ம்
அதனாலதான் இந்த இந்த ஊரு பேர் வந்து அகஸ்தியர்புரம்னு இருக்கு.
ஓ
இது இதுக்கு காரணத்துக்கு அந்த அகஸ்தியர் முனிவர்கள் வந்து இந்த நெல்லி மரங்கள்லாம் இருக்கு. இங்க கருநெல்லி
ஓ இது இங்கே இருக்கிறது பூரா கரண் இல்லைங்களா?
கருநெல்லி இங்க முக்கியமான சஞ்சீவி மூலிகைகள்லாம் நிறைய வனங்கள் இருக்கு.
ஓ
இந்த வனங்கள்னால வந்து இங்க வந்து போனாவே நோய் நொடிகள் போயிடும். அதே மாதிரி இங்க ரெண்டு ரொம்ப ரொம்ப பெரிய காசியிலிருந்து பேர் சொல்லுவாங்க, முனிவர்கள்லாம் வருவாங்க போவாங்க, தபம் புரிவாங்க. இங்க வந்து ஒரு ராத்திரி படுத்து எந்திரிச்சு போனாவே உங்க கிரகஸ்தானங்கள், உங்க குடும்பத்துல எந்த கஷ்ட துன்பம் இன்பம் எதுவுமே எல்லாம் தீர்ந்து போகுதுங்க.
ஓ சரி சரி.
அதனாலதான் இந்த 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 இது இந்த மலையின் பேர் வெள்ளி மலை.
வெள்ளிமலைன்னு வந்துருக்குது.
மலையே வெள்ளி தான்.
வெள்ளி தான்.
இந்த கல்லை எடுத்துன்னு போய் டெஸ்ட் பண்ணி பாருங்க, வெள்ளி இருக்கும்.
ஓ
இதுக்காக தான் நாங்கள் ஊர் ஊரா எங்கே சுற்றினாலும் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மலைக்கு வந்து வந்து வந்தால் அரிசி பருப்போடு வருவோம்.
மலைக்கு வந்துடுவீங்க.
வந்து இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம் டீயை காப்பி எங்கனால முடிஞ்சது ஜனங்க கொடுக்கறத வாங்கி நாங்கள் எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணுறோங்க.
அது நீங்கள் வச்சுக்காம மற்ற வரவங்களுக்கு கொடுத்துட்றீங்க.
அது அதாவது வந்து ஆண்டியா வந்த பிறகு மண்ணாசை பொன்னாசை பொருளாசை படக்கூடாது.
கண்டிப்பாக
இது என்னைக்கு வேணான்னு சொன்னா எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் தேடி வரும். வேணும்னு போகும்போது தெரு தெருவா சுத்தணும்.
சுத்தணும்.
நான் சித்த மருத்துவர். இங்கே தான் எங்கள் குருநாதர் இருக்கார், கிருஷ்ணசுவாமி ஆச்சாரியாருன்னு.
ஓகே, சரி சரி.
அவர் எனக்கு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு நாலு கலையும் கற்றுக் கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
கற்றுக் கொடுத்து நான் இப்போ கல்யாணம் பண்ணல பாலயோகி.
ஓ ஓ சரி சரி.
இங்கேயே இதுக்கு முதல்ல ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இங்கெல்லாம் வந்து ரெண்டரை வருஷம் இருந்தேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நானும் இப்போ வந்து கோயில் ஒரு அமைச்சு நித்திய அன்னதானம், அணைப்பட்டி அணைப்பட்டியில முசுகுனத்தூருங்கிற ஊர்ல அங்கங்க போயினே இருப்போம்.
சரிங்க. சரிங்க.
சதுரகிரி மலையில அன்னதானம் இருக்கு.
சரி சரி.
யாரோ உங்க மாதிரி பக்தர்கள் கொடுக்கறத வாங்கி வாங்கி அங்கிட்டு இங்கிட்டு வாங்கி அங்கிட்டு கொடுத்து எங்க அவங்க புண்ணியத்தையும் நாங்களும் சேர்த்து புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு வாழ்ந்துருக்கோங்கய்யா.
ம்.
எங்களுக்கு இங்க எல்லா மிருகமும் இருக்கு, எதுவுமே எங்களை தொடாது.
ஓ, காட்டெருமை வரும்னு சொல்லி சொன்னீங்களே, வருமா?
காட்டெருமெல்லாம் வரும், இங்கெல்லாம் எல்லாம் சுத்தின்னு தான் இருக்கும்.
ஓ
அந்த பகலில் வந்து காட்டுக்குள்ள இருக்கும், ராவுல உலா வரும்.
ஓ சரி. ம் ம்.
இங்க ஒரு காலத்துல யானை இருந்திருக்கு. ஆனா அந்த யானைகள்லாம் இது இந்த பற்றாக்குறையினால எல்லாம் கிளம்பி போயிடுச்சு. புலிகள் இருக்கு.
ஆ.
புலிகள்லாம் வந்து அடர்ந்த பள்ளத்தாக்குல தான் நிறைய இருக்கும்.
ம் ம்.
அது நான் ராவுல தான் வரும். காட்டெருமையும் அங்கங்க பார்க்கலாம் நீங்க.
சரி சரி.
அதே மாதிரி கேளையாடு, மான் வகைரா, கரடி வகைரா எல்லாம் இருக்கு.
ஆ.
ஆனா யாரையும் எதையும் பண்ணாது. நம்ம போய் அதை போய் துன்பப்படுத்தினாதான் அது நம்மளை தாக்க வரும். அதனால வந்து தான் ஏன் இது அகஸ்தியர்புரங்கிறது அந்த சித்தர்கள் அமைச்சு வச்ச அந்த சிலைகள் இது.
ஓ சரி.
இங்க வந்து போனாவே நோய் நொடிகள் தீரும், பீடை பிணிகள் தீரும், கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் தீரு தீர்ந்துடுங்க.
ம் ம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மனசுதான்.
ஆ சரி.
அதாவது இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டா இந்த உலகத்துல அவனை விட நோய் இல்லாதவன் தான் இப்ப நீ கோடீஸ்வரன்.
ஆமாம்.
அதே மாதிரி இருக்கிறத வச்சு துன்பம், அதாவது இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும்னு நினைச்சாவே இது சொர்க்கம், வேணும்னு நினைச்சா நரகம்.
ம்.
பூலோகம் கைலாசம் எல்லாம் எங்க கிடையாதுங்க. எல்லாமே இறைவன் மனிதன் கையில தான் கொடுத்துட்டாரு. எப்படி கொடுத்தாருன்னா எண்ணம் போல் வாழ்வாயாக,
கண்டிப்பா அதே அதான் உண்மை.
அதை தான் சொல்லியிருக்காங்க. நீங்களும் செயல்பட்டு வாங்க. வரும்போது எதை எடுத்துன்னு வர்றதில்ல, போகும்போது எதை எடுத்துன்னு போறதில்ல. ஒரு நல்லவன் கெட்டவங்க ஒரு நல்ல பேரை தான் எடுக்கணும். அதனால வந்து அடுத்தவங்களை துன்புறுத்தாம இருந்தாவே நீங்க பெரிய செஞ்ச ஒரு புண்ணிய காரியங்கள். இதனால வந்து எல்லாருமே சந்தோஷமா வாழக்கூடிய வழிகள் இது. சிம்பிளான வரி தான். அதாவது வந்து மந்திரம் காலு தான், மதி தான் முக்கால். எல்லாம் மனிதன் வாழ்க்கையை தந்திரம் தான். அதனால மனிதன் வந்து இது தவறு பண்ணாதீங்க. தவறு எதுக்கு பண்ணாதீங்கன்னா, பசிக்காக போய் ஒரு ஒருத்தன் வாங்கி சாப்பிட்டுடலாம், அதுக்காக ஒருத்தர் திருடக்கூடாது. என்ன ஏமாத்துறது, ஆசைகள், பல கோடியை நாங்கள் சேர்த்து வைக்கணும். பல கோடியை சேர்த்து வச்சாலும் போகும்போது நம்மளை தனியா வீட்டுல பங்களாலேயே ஒரு அமை அமைப்பாங்க, நம்மளை கொண்டு போய் ஆறடி சுடுகாட்டுக்கு தான் கொண்டு போக போறாங்க. அப்பதான் உங்களோட அடுத்த ஜென்ம பலன் தெரியும். நாலு பேரு எப்பா நல்லவன் இறந்துட்டானே, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நல்லா இருக்குமேங்கிற அதை தான் வந்து சித்திரகுப்தன் கணக்கு எழுதுறாரு. என்னடா பத்து பேரு கெட்டவங்கிறானே, அப்ப இவனை கொண்டு போய் கீழே தூக்கி போடுறா, பத்து பேர் நல்லா சொன்ன இவனை கொஞ்சம் மேல தூக்கி போடுறா. இதுதான் ஜி கடவுளோட விளையாட்டுகள். வாழ்க்கையில வந்து யாது எதுவுமே நம்மளதுன்னு கிடையாது. இது இந்த சரீரமே வந்து திரேக சரீரம், இதுக்குள்ள இருக்கிற ஒரு ஆத்மா ஜோதி தான் நம்மளை ஓட வச்சுட்டு இருக்கு. அதனால வந்து விடிகால எந்திரிச்ச உடனே இறைவா கொடுக்கறது என்னமோ நல்ல முறையா கொடுன்னு தான் கேட்கணும். எனக்கு வீடை கொடு, பங்களா கொடு, காரை கொடுன்னா நீ நீ பிறந்து வரும்போது என்ன எழுதியிருக்கோ அதை தான் நீ ஜி அந்த வாழ்க்கை வரலாறு.
வா
அதாவது அந்த மனிதனோட வாழ்க்கையை மூணு நாட்கள் தான் இருக்கு.
ம்.
நல்லா பேசுனா நல்லவனாவேன், கெட்டதை பேசுனா கெட்டவனாயிருவேன். இந்த கெடுதலுங்கிறது வந்து அடுத்த ஜென்மத்துக்கு நாய் நரி இப்படிதான் பிறக்க வைப்பாங்க. பலபடியும் அதாவது மனிதனாய் பிறப்பது அரிது, மானிடனாய் பிறப்பது அரிது. எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்து மனிதனா நம்ம வர்றோம். இந்த மனிதன் தான் இதெல்லாம் உருவாக்குறதே. கடவுள் சொல்லுவாரு, மனிதன் உருவாக்குறாரு. அப்ப கடவுளா வந்து இதெல்லாம் கட்டடம்லாம் கட்டுறாரு, மனிதன் செய்யறது தான். அந்த காலத்திலேயே இந்த பெரிய பெரிய கோட்டைகள் கட்டியிருக்காங்க, இன்னும் அசையாம இருக்கு. இப்ப கட்டுறா, கட்டின்னு போன மறுநாளே விழுந்துருது. இது காரணம் என்ன? லஞ்சங்கள், அதை ஏமாத்துற குணங்கள். போதுங்கிறது ஒண்ணுதான் ஜி, வகுறு நிறைய சாப்பாடு தான் ஜி. அதனால வந்து தானங்கள் செய்யுங்க. விடிகாலம் எந்திரிச்சு யாராவது இல்லாத கிழடு கட்டைங்களுக்கு நீங்க அந்த ஒரு ஒரு நாலு இட்லியே வாங்கி கொடுத்தா கூட சுவாமி நீ நல்லா இருங்கன்னு நாக்குல வாக்குல வர்ற அந்த பலனை அனுபவிங்க, நல்லா இருப்பீங்க. நூறு வருஷம் வாழணும்னா மன ஆரோக்கியமா இருக்கணும்னா நம்ம உடம்ப நம்ம தான் பாதுகாத்துக்கணும். பலதை தின்று பன்றி போல் வளர்வாய்ங்கம்மாங்க. சாப்பிட்றது கூட பசிக்கு பசி எடுத்தாதான் சாப்பிடணும். ருசிக்கு சாப்பிட்டா நோய். பசிக்கு சாப்பிட்டா நோய் கிடையாது, ருசிக்கு சாப்பிட்டா நோய். ருசிக்காக போகாதீங்க. இப்ப வர்றதெல்லாம் கெமிக்கல் மாப்பியா. அதனால வந்து டாக்டர் தான் யமன். அதனால வந்து நீங்க யார்கிட்டையும் போகாம அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழலாம். நன்றி, நன்றி, வணக்கம். வாங்க, வாழ்க வளம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அகத்திரபுரம் வெள்ளிமலை ஆண்டவர் சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு நம்ம ரிட்டன் கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு எங்களுக்கு இந்த பயணம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் அழுத்திடுங்க. அதே மாதிரி உங்கள் கமெண்டை பதிவு பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐயா சொன்னதை கேட்டிருப்பீங்க, இந்த கோயிலோட வரலாறு அமைப்பு எப்படி இருந்துச்சு, எப்படி உருவானுச்சுன்ட்டு. இது மாதிரி ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் அழுத்துங்க. பாய்.